வணக்கம் உறவுகளே, நாம் இன்று பார்க்கவிருப்பது விநாயகர் சதுர்த்தி 2025 தேதி, பூஜை நேரம், நெய்வேத்திய வழிபாடு செய்வது எப்படி. விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27, 2025 அன்று வருகின்றது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் 26ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை 1:54 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 27 மாலை 3:44 மணிக்கு முடிவடைகின்றது. விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாள் அன்று கொண்டாடப்படுகின்றது. அன்றைய தினம் விநாயகரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. விநாயகர் செல்வம், அறிவியல், அறிவு, ஞானம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் கடவுள் என்று அறியப்படுகின்றார். அதனால்தான் இந்துக்கள் எந்த முக்கியமான வேலையை தொடங்குவதற்கு முன்பும் அவரை நினைவில் வைத்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்றார்கள். விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டலாம். பூஜை அறையை சுத்தம் செய்து ஒரு மனையை வைத்து அதன் மேல் கோலம் போட்டு ஒரு தலை வாழை இலை வைக்க வேண்டும். இலையின் நுனி வடக்கு பார்த்தாற்போல் இருக்க வேண்டும். இந்த இலையில் பச்சரிசியை பரப்பி வைத்து நடுவில் களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வைக்க வேண்டும். அன்றைய தினம் விநாயகருக்கு மிகவும் பிடித்த கொழுக்கட்டை செய்வது சிறப்பு. அதனுடன் எள்ளுருண்டை, பாயாசம், வடையுடன் நைவேத்தியம் வைக்கலாம். மேலும் பால், தேன், வெல்லம், முந்திரி, அவல் ஒவ்வொன்றிலும் சிறிதளவு எடுத்து ஒன்றாக கலந்து அதையும் நைவேத்தியமாக வைக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் படிப்படியாக முன்னேற்றத்தை காண்பார்கள். அதில் ஏற்பட்டுள்ள கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டும் வர முடியும் என்பதும் நம்பிக்கை. பிறகு இந்த விநாயகர் சிலைகளை நீரில் கரைக்கின்றனர். பாரம்பரியமாக இது விநாயகர் நம் கவலைகள் அனைத்தையும் அகற்றி அவருடைய ஆசீர்வாதங்களை விட்டு செல்வதாக கருதப்படுகின்றது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா ஆகஸ்ட் 27ஆம் திகதி புதன்கிழமை கொண்டாடப்பட இருக்கின்றது. சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் 26ஆம் திகதி பிற்பகல் 1:54 மணிக்கு தொடங்கி 27ஆம் திகதி பிற்பகல் 3:44 மணிக்கு முடிவடைகின்றது. விநாயகர் பூஜைக்கான மதிய நேர முகூர்த்தம் ஆகஸ்ட் 27ஆம் திகதி புதன்கிழமை காலை 11:06 மணி முதல் பிற்பகல் 1:40 மணி வரை உள்ளது.
விநாயகர் சிலை கரைத்தல். 10 நாள் கொண்டாட்டங்களுக்கு பிறகு விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெறும். இந்த ஆண்டு விநாயகர் விசர்ஜனம் செப்டம்பர் 6, 2025 சனிக்கிழமை அன்று நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, இது சமூகத்தை ஒன்றிணைக்கும் ஒரு விழா. மக்கள் தங்கள் வீடுகளில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடுகின்றார்கள். 10வது நாளில் ஊர்வலமாகச் சென்று சிலைகளை நீர்நிலைகளில் கரைப்பார்கள். இந்த விழா ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாகவும் கொண்டாடப்படுகின்றது. நன்றியுறவுகளே.